வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது சிவபெருமான் வந்து எனக்கு என்னவாவெல்லாம் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்தே நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொரு ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையிலும் எந்த டைரெக்ஷனில் போகிறது, என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு சொல்லி நான் குழம்பி நிற்கும்போது, இந்த டைரெக்ஷனில் போ, நீ இந்த முடிவெடுத்து நீ முன்னோக்கி போனேன்னா உனக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வழிகாட்டுதல் காட்டும் போதும், எனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் துன்பங்களாக கொடுத்து அதுலேருந்து எனக்கு ஒரு பாடத்தை புகட்டும் போது அவர் ஒரு குருவாகவும் எனக்கு தெரிகிறாரு. அப்புறம் வந்துட்டு எனக்கு துன்பங்கள் மேலே துன்பங்கள் தந்து எனக்கு ரொம்ப சோதனை கொடுக்கும்போது அவர் ஒரு ஹிட்லர் மாதிரி, சர்வாதிகாரி மாதிரி எனக்கு தெரிகிறாரு. அப்புறம் நான் பண்ணுற சின்ன சின்ன அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், நான் செலுத்துகிற பூவாகட்டும், நான் கொடுக்குற காணிக்கைகள், நான் சின்ன சின்னதாக பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் மனசார ஏற்றுக்கிட்டு என்னோடய வேண்டுதலுக்கு நிறைவேற்றும் போது அவர் கருணை இல்லம் கொண்ட, தாராள மனம் கொண்ட ஒரு தாயாக எனக்கு இருக்கிறாரு. அப்புறம் என்னோடய குறைகள், என்னோடய கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் அவர்கிட்ட புலம்பும்போது அதை கேட்டுட்டு கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும், don't give up அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு ஒரு ஆறுதல் சொல்லும்போது, என்னுடைய மனசாட்சி வழியாக, என்னுடைய உள்ளுணர்வு வழியாக அவர் எனக்கு ஆறுதல் சொல்லும்போது அவர் எனக்கு ஒரு நல்ல நண்பராகவும் இருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சிவபெருமான் என்னென்னவாலாம் இருக்கிறாருன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.